கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த நாளையும் கூட இயேசுவின் ஆறுதல் ஊழியத்தின் மூலமாக உங்களோடு ஒரு வார்த்தையை, கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உலகத்திலே எத்தனையோ கோடி கோடியான ஜனங்கள் இருந்தாலும், எத்தனையோ விதமான மக்கள் நம்மளை சந்தித்தாலும் கூட அநேகர்கள் நம்மளை கனப்படுத்த விரும்ப மாட்டார்கள். இந்த உலகத்திலே கனம் பண்ண விரும்பாதவர்கள் அநேக பேர் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அவர்களெல்லாம் நம்ம நம்மிடத்தில் நன்றாக பேசுவார்கள், பழகுவார்கள். ஆனால் நம்மளை கனம் பண்ண விரும்ப மாட்டார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அப்படி அல்ல. அவருடைய சமூகத்திலிருந்து நாம் எல்லா கனத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய கர்த்தர் நம்மை கனப்படுத்த விரும்புகின்றார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வேதம் தெளிவாக சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே பார்த்தீர்கள் என்றால், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால், நீ என்னுடைய பார்வைக்கு அருமையானபடியினால் நீ கனம் பெற்றாய். என் அன்பு சகோதரனே, சகோதரிகளே, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தை அதுதான். என் பார்வைக்கு நீ அருமையாக இருக்கிறபடியினால், அருமையானவர்களாக இருக்கிறபடியினால் நீ கனம் பெறுவாய், கனம் பெற்றுக் கொள்வாய். இன்றைக்கு நாம் கனத்தை கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது பார்த்தீர்கள் என்றால் கர்த்தருடைய பார்வை நம்ம மேல் பட வேண்டும். நீ என்னுடைய பார்வைக்கு என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பார்வை நம்மேல் விழ வேண்டும். கர்த்தருடைய கண்கள் நம்மளை பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பார்வை நம்ம மேல் விழுந்தால்தான் மனிதனுடைய பார்வையை நாம் ஏற்றுக்கொள்ள விரும்ப வேண்டாம். தேவனுடைய பார்வை, கர்த்தருடைய பார்வை, இயேசு கிறிஸ்துடைய பார்வை, பரிசுத்த ஆவியானுடைய பார்வை நம்ம மேல் விழ வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டாவதாக பார்த்தீர்கள் என்றால், அவருடைய பார்வையின் நம்மேல் விழுந்த பொழுதிலும் கூட அவருடைய பார்வையில் நாம் அருமையானவர்களாக இருக்க வேண்டும். வேதம் அப்படிதான் சொல்றது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால். அவருடைய பார்வை விழுவது மட்டுமல்ல, அவர் நம்மளை பார்ப்பது மட்டுமல்ல, அவருடைய பார்வைக்கு நாம் அருமையானவர்களாய் தெரிய வேண்டும். நீங்கள் அருமையானவர்கள் என்று பார்த்து கொண்டு என்றால் நடக்கையில் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், வாழ்க்கையில் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், கர்த்தருடைய வழிகளில் நாம் பரிசுத்தமாய் நடந்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்வதிலும் நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு நாம் உதவி செய்வர்களாய் நன்மை செய்வர்களாய் இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய பார்வையில் அருமையாகவர்களாக பார்க்கின்றார்.
மனிதன் பார்க்கிறவன் அப்படி இல்லை. பணம் இருக்குதா, செல்வாக்கு இருக்குதா, வசதி இருக்கிறான்னு அந்த பார்வையை பார்ப்பான். தேவன் அப்படி பார்ப்பதில்லை. எல்லா வகையிலும் பரிசுத்தம், எல்லா வகையிலும் வேதத்தை கை கொள்ளுதல், எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறோமா, அப்படி அருமையானவர்களாக இருக்கிறார்களா என்றுதான் தேவன் பார்க்கிறார். அவர்களைத்தான் நீ என் பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடினால் கனம் பெற்றாய் என்று சொல்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் இன்றைக்கு கனத்தை பெற வேண்டும் என்றால் அவருடைய பார்வை நம்ம மேல் விழுவது மட்டுமல்ல, அவருடைய எல்லா காரியங்களும் நான் அருமையானவர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பாருங்கள். அப்படி பெற்று அப்படி இருப்பீர்கள் ஆனால், அப்படி இருப்போமா ஆனால் எல்லா கனத்தையும் பெற்றுக்கொள்வோம். எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் நம்மளை தேடி வரும். நீ கனத்தை பெறக்கூடிய நாள் இது. அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தரை நேசிக்கிறவன் வாழ்க்கையிலே இன்றைக்கு ஒரு கனம் உண்டாகப் போகிறது. உன் பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு கனம் உண்டாகப் போகிறது. நீங்கள் கனத்தை பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசத்தோடு இருக்க நான் உங்களுக்காக செபிக்கின்றேன். தேவனாகிய கர்த்தாவே, நீங்க சொன்ன வார்த்தையின்படி நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் நீ கனத்தை பெற்றாய் என்று சொன்னீங்களே, இந்த நாளில் அப்படிப்பட்ட கனத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் இந்த யூடியூப் ஆண்டவரே இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, இப்பொழுது செபித்துக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கனப்படுத்துங்க, கனப்படுத்துங்க. கனத்தை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்க நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீ கிருபை செய்ய முடியாது செபிக்கிறோம். அந்த பார்வையில் நாங்கள் அருமையானவர்கள் இருக்க முடியாத எல்லாவற்றையும் கரத்தில் கொடுக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்க. அதனுடைய கனத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு சாட்சியாக நிற்க நீ கிருபை செய்ய வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.